ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 1.6. X equal to 1 2 3 4, y equal to 2 3 4 6 8 10 மற்றும் r equal to 1, 2, 2, 4, 3, 6, 4, 8 எனில் r ஆனது ஒரு சார்பு என காட்டுக. மேலும் அதன் மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்ன்னு ஒரு செட்டு கொடுத்துருக்குறாங்க, ஒய்ன்னு ஒரு செட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ரிலேஷன் செட்டும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த செட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த செட்டிலேருந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஆறானது சார்பு தானா அப்படின்னு சொல்லி காமிக்கணும். சார்புனா என்ன அப்படின்னு நமக்கு முதல்ல தெரியணும். அதுக்கான ஸ்டேட்மெண்ட் வந்து உங்கள் புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க. அதாவது வரையறை வந்து 11வது பக்கத்தில் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த வரையறை. வரையறை என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மற்றும் ஒய் என்ற வெற்றில்லா கணங்களுக்கிடையேயான ஒரு உறவு எஃப்பில் ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் கிடைக்கிறது எனில் எஃப்ஐ நாம் சார்பு என்கிறோம். இதுதான் வரையறை. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எக்ஸுங்கிற ஒரு உறுப்பு இருக்கா? எங்கே இருக்குது? எக்ஸுங்கிற ஒரு செட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ பாருங்களேன், இது எக்ஸுங்கிற ஒரு செட்டாக, அந்த செட்டு தான் இந்த செட்டு போட்டிருக்காங்களா? இந்த செட்டுக்குள்ளே இருக்கிற எக்ஸ் சம்திங் ஏதோ ஒரு வேல்யூ, ஏதோ ஒரு வேல்யூங்கிறதுனால குறிக்கணுக்காக எக்ஸை சொல்லிட்டுருக்காங்க. இப்போ இதில் எக்ஸுன்னு ஒரு உறுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எக்ஸுக்கு என்ன சொல்கிறாங்க? ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் கிடைக்கிறது. அதாவது இந்த எக்ஸுக்கு ஒரே ஒரு ஒய் கிடைக்குது. அதாவது ஒய்னா எனி திங், ஏதோ ஒரு வேல்யூ, ஒரே ஒரு நம்பர் கிடைச்சா அதை தான் நாம் சார்புன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, F equal to x comma y, ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய். எத்தனை எக்ஸ் இருந்தாலும், அதாவது எத்தனை வேரியபிள் இருந்தாலும் அத்தனைக்கும் ஒரே ஒரு நிழல் உரு இருக்கணும். அதாவது இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு இருக்கிற செட்டு இது வந்து முன்னுரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ 1லேருந்து உறவாக இருக்கிறது எது? 2. ஸோ அப்போ 1க்கு 2ஆனது நிழல் உரு, 2க்கு 1ஆனது முன்னுரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான். இதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறது. இப்போ அப்படியே அடுத்து நம்ம கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ரிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. ரிலேஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் ஈக்குவல் டு 1 2 3 4 தானே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒய் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க? 2 4 6 8 10. இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற ரெண்டு செட்டு. அதுக்கப்புறம் அதோட உறவு கொடுத்துருக்காங்க, ரிலேஷன். ஆக்சுவலாக இதோட டயக்ராம் தான் இங்கே இருக்குது. இங்கே பாருங்களேன், எக்ஸ் செட்டு என்ன? 1 2 3 4, 1 2 3 4 இருக்கா? அதே மாதிரி ஒய் செட் என்ன? 2 4 6 8 10. இது மாதிரி 2 4 6 8 10 இருக்குதுங்களா? இப்போ ரிலேஷன் 1 பிரதியிட்டால் 2 கிடைக்குது. அதான் கணக்கு. 1லேருந்து 2 உறவு, 2லேருந்து 4, அதாவது 2 4 இருக்குல்ல, 2ம் 4ம் உறவு. அடுத்தது 3 6, அடுத்தது 4 8. ஸோ இப்போ இங்கே இருக்கிற எல்லா நம்பருக்குமே ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா என்ன, அது ஒரு சார்பாகும். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு சார்பாக என கேட்டிருக்கிறாங்க. ஸோ சார்புங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ ஆன்சர் எப்படி கொடுக்கலாம்னா, எக்ஸின் அனைத்து உறுப்புகளுக்கும் ஒய்யில் அனைத்து உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. எனவே ஆர் ஆனது சார்பு ஆகும். அவ்வளோதாங்க. இப்போது சார்புன்னு காட்டியாச்சு. அடுத்தது என்னென்ன கேட்டிருக்காங்க? மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம். மதிப்பகம் நல்லா கவனிச்சுக்கோங்க. மதிப்பகம் அப்படின்னா இந்த எக்ஸ், துணை மதிப்பகம் அப்படின்னா இந்த ஒய். இதுதான். இப்போது மதிப்பகம் என்ன? 1 2 3 4. துணை மதிப்பகம் என்ன? 2 4 6 8 10. அதே மாதிரி இப்போ வீச்சகம்னா என்னென்னா, துணை மதிப்பகத்தில் எந்தெந்த உறுப்புகளுக்கு 300 உள்ளதோ அது மட்டும்தான் வீச்சகத்துக்கு வரும். இப்போ பாருங்களேன், இங்கே 2 இருக்கா? இந்த 2க்கு 300 இருக்குது. 4 இருக்கா? 4க்கு 300 இருக்குது. 6 இருக்கா? 6க்கு 300 இருக்குது. 8 இருக்கா? 8க்கு 300 இருக்குது. 10க்கு இல்லை. அப்போ 10 தவிர மீதி எல்லா உறுப்பும் 2 4 6 8. That's all.